Hi friends.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். உங்க எல்லாத்தையும் பார்த்து ஒரு 3 நாள் இருக்கும்.
காரணம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது தான். சரி, ஓகே, இப்போ நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அது எல்லாத்துக்கும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான். நீங்கள் எல்லாரும் காட் கிட்ட ப்ரே பண்ணேன்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ எனக்காக ப்ரே பண்ண சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
முதல்ல thanks சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்றோம்.
நேற்று கூட போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் கூட சிலர் சொன்னீங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரெஸ்ட்டு முக்கியம்தான். உடம்பு வந்து குணமாயிடுச்சு, அதுக்காக நம்ம வேலையும் நம்ம பார்க்காம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக தான் நம்ம வேலைக்குள்ளே இறங்கிடலான்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர், அதாவது போன வீக் போட முடியல, போன வீக் அதுக்கு முந்தின வீக் வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் சிலர் வந்து நிறைய கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்காக ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்திருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணலான்னு நினச்சேன், பட் வேணாம். நான் வந்து யார் அந்த கொஸ்டின் கேட்டாங்களோ அவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்களோட first YouTube salary channel start பண்ணதுக்கப்புறம் எப்போ வாங்குனீங்க? சேனல் எப்போது க்ரோவாக ஆரம்பிச்சது? வியூஸ் எப்படி போக ஆரம்பிச்சது? அதாவது அது எப்போ நல்லா போக ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யூடியூப் சேலரி அப்படின்னா வந்து உடனேலாம் கிடச்சிடல. நான் சேனல் ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஷார்ட்ஸ், அதாவது கார்ட்டூன் வச்சு கிடையாது. நிறையா 90s old songs எல்லாம் இருக்குல்ல, அந்த சாங்ஸ் எல்லாம் வச்சு ஷார்ட்ஸ் எடிட் பண்ணுவேன். அதை வச்சு எடிட் பண்ணி நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் எதுலேயுமே சவுண்ட்ஸ் இருக்காது. ரீசன் வந்து காப்பிரைட்ஸு. காப்பிரைட்ஸ்னால் அப்போ எனக்கு என்னன்னு கூட தெரியாது, நான் பாட்டில் போட்டுட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் தான் காப்பிரைட்ஸ்னால் என்னங்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா யதார்த்தமாக தான் முதல் கனவே பிரீத்தி பிரசாந்த்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டெல்லாம் எனக்கு தோணாது, எனக்கு அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாது. சும்மா தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்தது தான் அது. அதுக்கப்புறம் அந்த சேனலுக்கு நான் அவ்வளோக்கா கஷ்டப்படலை. பாப்புக்குட்டி சேனலுக்கு எல்லாமே ஒன்று ஒன்றா, எனக்கு யாரும் அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது. ஒன்று ஒன்றா யூடியூப்பில் பார்த்தே தான் கற்றுக்கிட்டேன். எப்படி வந்து மானிட்டைசேஷன் ஆன் பண்ணணும், அப்புறம் எப்படி வந்து யூடியூப்புக்கு வந்து சில நம்மளோட அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து எப்படி கொடுக்கணும், எல்லாமே யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சு கார்ட்டூன் சேனல், அதாவது லாங் வீடியோ போட ஆரம்பித்து 6 மாதம் வந்து சில வெரிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே கரெக்டாக யூடியூப்புக்கு வந்து தெரிவித்ததுக்கு அப்புறம் தான் வந்து $100, அதாவது உங்களுக்கு அது புரியுமான்னு எனக்கு தெரில, யூடியூப்லேருந்து வர அமௌண்ட்டுக்கு வந்து $100 வந்து ஆட் ஆகணும். ஆட் ஆனால் தான் நமக்கு 8000 ரூபாய் காசு வரும். ஸோ வந்து அப்படி பார்த்தா ஃபஸ்ட்டு சேலரின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு மந்த்தே ஃபஸ்ட்டு சேலரி வாங்கலை. நான் யூடியூப் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஒன் இயர் முழுசாக சொல்ல மாட்டேன், ஒரு 7-8 மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு தான் ஃபஸ்ட்டு சேலரி வாங்கினேன். ஃபஸ்ட்டு சேலரி 2 மந்த்தாக வந்து டாலர் ஆட் ஆகி 15,000 வாங்கினேன். அதாவது 15,000.
ஸோ ஃபஸ்ட்டு சேலரி 15,000 2 மந்த்ஸாக வந்து டாலர் ஆடாகி வாங்கினது தான். ஒரு சேனல் வச்சிருக்கிறதுனால மந்த்லி மந்த்லி நான் பேமெண்ட் வாங்க மாட்டேன். 2 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் வாங்குவேன். ஏன்னா வியூஸ் போனால் தான் நமக்கு டாலர் வரும், அதுதான் உண்மை. வியூஸ் மூவ் ஆகலைன்னா கண்டிப்பாக டாலர் வராது. இதுதான் வந்து அந்த கேள்விக்கான பதில். அப்புறம் வந்து எப்போ வாங்கினது, 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வாங்கினது. அடுத்த கேள்வி, எப்போ வியூஸ் மூவ் ஆக ஆரம்பி? இதை நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து பிரீத்தி பிரசாந்த் எத்தனை பேர் முதல் கனவை பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கேரக்டர் கூட அவ்வளோக்கா இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. பட் பேசிட்டு இருக்க இந்த ஆளு விக்ரம், அதாவது செழியன் கேரக்டர் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. செழியன் கவிதா, அதாவது ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பேரை நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள கொண்டு வந்தேன், இன்க்ளூட் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு முன்னாடி யாராவது பண்ணாங்களேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோக்கா எந்த சேனல்ஸும் கிடையாது. ஆனால் இப்போ ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்துருச்சு ட்வின் கிராஃப்டில். ஸோ வந்து எப்போ இந்த பிளாக்கி இவரை கொண்டு வந்தோமோ அப்போலேருந்து சேனல் மூவ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வியூஸே போக ஆரம்பிச்சது. உண்மையான யூடியூப்ல எப்படி வியூஸ் போகுமோ அப்படி போக ஆரம்பிச்சது. இவரை கொண்டு வந்து கவிதா கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண வச்சதுக்கு அப்புறம், அதாவது செழியன் கவிதா பார்த்தவங்களுக்கு தெரியும், ப்ரொப்போஸ் பண்ண வச்சதுக்கு அப்புறம் தான், ப்ரொப்போஸ் பண்ண வச்ச அன்னைக்கு தான் வந்து எனக்கு வந்து சாரி ப்ரொப்போஸ் இல்லை, ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், கிராமத்தில் வச்சு தான் போட்டிருந்தேன். அன்னைக்கு தான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனாங்க. ஸோ இவரை கொண்டு வந்ததுக்கப்புறம் மூவிங் இருந்தது.
அதுக்கப்புறம் எப்படி நல்லா சேனல் க்ரோத் ஆச்சு அப்படின்னா கேவிஎன் காலேஜ் ஸ்டோரி. காலேஜ் ஸ்டோரியில் நான் காலடி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு எனக்கு வியூஸ் போயிருக்கு. சொல்லப்போனால் பாப்புக்குட்டி சேனலை பாப்புலரில் எடுத்து பார்த்தீங்கன்னா 93,000 வியூஸ் போயிருக்கும். அது பாப்புக்குட்டி சேனலில் காலேஜ் வீடியோ, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் எடிட்டிங்லாம் போட்ட வீடியோ, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கான வீடியோன்னு கூட சொல்லுவேன். காலேஜ் ஸ்டோரினால தான் மூவ் ஆக ஆரம்பிச்சது.
இயர் கேட்டிருக்காங்க. இயர் எனக்கு ஞாபகம் இல்லை, சடன் ஞாபகம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு 2022வாக இருக்கலாம். Because இருக்கலாம், தெரில.
Okay, next question. அந்த கொஸ்டின் வந்து கேவியிலேருந்து வந்த கொஸ்டின் தான். ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் சஞ்சு கேரக்டரை, அதாவது கல்லூரி வாழ்க்கை நினைவுகள் அந்த ஸ்டோரியில் சஞ்சனா கேரக்டரை வந்து ஏன் நீங்கள் இதில் வந்து சந்தியாவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் அதில் இருக்கிற <clears throat> அதே நேம்ஸை இதுக்கு வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அதாவது உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ஸ்டோரி பண்றோம் அப்படின்னா வந்து அதுக்கு ஸ்டோரி, அந்த ஸ்டோரிக்கு அடுத்து இன்க்ளூடா வர ஸ்டோரி. அப்போ முதல் கனவு, முதல் கனவுக்கு அப்புறம் அதுக்கு இன்க்ளூடா என்ன பண்ண, தவமின்றி கிடைத்த வரம். ஓகேவா? அது டோட்டலா முடிஞ்சதுக்கு அப்புறம் அது அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோ, அது வேற ஸ்டோரி. அடுத்து கல்லூரி வாழ்க்கை நினைவுகள்னு ஒன்று பண்ணேன். அதோட இன்க்ளூட் என்ன, மொட்டுகளை. ஓகேவா? அது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு நம்ம அடுத்த சமுத்திரம், அதாவது உங்களுக்கு பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும், சமுத்திரங்கிற ஸ்டோரி வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்டான ஸ்டோரி. இது வரைக்கும் நான் போட்ட ஸ்கிரிப்ட்லேயே, சாரி போட்ட வீடியோஸ்லையும் பண்ண ஸ்கிரிப்ட்லேயுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரினா சமுத்திரம். உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஏன்னா நான் ரொம்ப டிஃப்ரெண்டான கொண்டு வந்த ஸ்டோரி இதுதான். ஓகேவா? ஸோ நம்ம பழைய நேம்ஸே இதுக்கு வச்சா அதோட இன்க்ளூட் பண்ற மாதிரி இருக்குமே அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காக தான் சுத்தமாக நான் பேரை மாத்திட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டா எல்லாம் மாத்தி இருந்தா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் அதாவது சஞ்சனாங்கிற பேரை மாத்தி சந்தியான்னு பேர் வச்சேன். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Next question, Tom and Jerry கப்புள்ஸா எப்போதுமே பிரீத்தி ராஜேஷ். பிரீத்தி ராஜேஷ்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், நம்ம Tom and Jerry couples Mahesh Mridula தான். ஓகேவா? அவங்கள தான் போடுவீங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள தான் போட்டிருந்தேன் அந்த ஸ்டோரியில. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இப்போ இதுல வந்துட்டு சமுத்திரத்துல வந்து இவங்கள சந்தியா சரணை வந்து மாத்திட்டேன். எப்போதும் அவங்கள தான் போடுவீங்க, ஏன் இதுல வந்து இவங்களை போட்டீங்கன்னு கேட்டாங்க.
அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. இப்போ வந்து ஒரு ஹீரோ அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் வச்சுருப்போம். அவங்களுக்கான கதை வந்து ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியாகவும் இருக்கும். சைடில் இருக்கவங்களுக்கும் கதை இருக்கும், பட் வந்து அவ்வளோக்கா ஸ்ட்ராங்காக இருக்காது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் அத்தனை பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்காக நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஐடி மறந்துருச்சு, பட் அந்த கமெண்ட்டை நான் ரீட் பண்ணேன். எப்போதுமே அவங்க தான் இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த ஸ்டோரியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். ஏன்னா வந்து ட்ரையாங்கிள் தான் நான் வச்சுருந்தேன். ட்ரையாங்கிள்க்கு அப்புறம் நான் மாற்றினது இந்த ஸ்டோரி. ஸோ வந்து ட்ரையாங்கிள் வச்சதுக்கப்புறம் இவங்களை வந்து நம்ம மாற்றி போட்டதுனால சரி இவங்க டாம் அண்ட் ஜெரியாக இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போட்டேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏன் அக்ரிமெண்ட் மேரேஜ், அதாவது கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணணும். அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது வரைக்கும் நான் பண்ண ஸ்டோரிஸ் எல்லாம் லவ், ரொமான்ஸ், காமெடி, சேம் எல்லாமே அப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் சமுத்திரம் வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். ஸோ வந்து ஹீரோக்கான கதை எல்லாருமே நான் 1 இயர் அக்ரிமெண்ட் மேரேஜ்னு தம்ப்நெயிலில் ஃபோட்டோ வச்சும்போது எல்லாருமே என்ன சொன்னீங்கன்னா, என்ன பிரியமானவளை மூவி மாதிரி எடுத்துகிட்டு வர்றீங்க கதை, அதில் தானே 1 இயர் அக்ரிமெண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவில். ஆக்சுவலாக வந்து பிரியமானவளை மூவி ஒன் சைடு இருந்தது மண்டைக்குள்ளே. ஆனால் வந்து அதையும் தாண்டி சன் டிவியில் ரோஜான்னு ஒரு சீரியல், அதை நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த சீரியலை வந்து கனெக்ட் பண்ணி தான் நான் யோசித்தேன். அதாவது நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே, ஹீரோயினிக்கான கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு பாஸ்டில் ஒரு பொண்ணை வச்சு ப்ரெசண்டில் வந்து அனிதா கேரக்டரை வச்சு கான்ட்ராக்ட் மேரேஜ் நான் பண்ணேன். ஸோ ஆனால் வந்து இது பிரியமானவளை மூவி மாதிரி போகுமா இல்லை ரோஜா சீரியல் மாதிரி போகுமான்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டுமே கிடையாது. இது நான் யோசிச்சு வச்ச டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டு. நான் தான் சொன்ன 100வது எபிசோடுக்கு மேலே தான் உங்களுக்கு ஸ்டோரி வந்து மூவ். இப்போவே நான் அச்சாரம் போட்டுட்டு அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்களுக்கு சமுத்திரம் ஸ்டோரி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா கிடச்சிது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக சொல்கிறோம்.
நம்ம சேனலில் வந்து ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி பாப்புக்குட்டி சேனலில் ஃபேமிலின்னு நான் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து அது ரொம்ப பெரிய ஃபேமிலியாக அதிகமாக நட்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். லவ்வை தாண்டி நம்ம சேனலில் நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். எக்ஸாம்பிள் காலேஜ் ஸ்டோரி தான். நட்பாகட்டும், ஒரு லவ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அவ்வளோ முக்கியம் தந்திருப்பேன். ஆனால் நட்புக்கு தான் ரொம்ப முக்கியம் கொடுத்துருப்பேன். ஃபேமிலிக்கு அவ்வளோக்கா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். அதாவது வந்து இதை நான் வந்து <clears throat> ஒரு சின்ன ஷார்ட்ஸ் இருங்க, நான் அதை வந்து எக்ஸ்பிளனேஷனோடய சொல்கிறேன்.
முட்டுகளை ஸ்டோரி வந்து நான் யாருக்காக ஸ்டார்ட் பண்ணேன்னா ஹரிஹரன், அப்புறம் ஸ்னேகா, அப்புறம் வாத்தி, இந்த 3 பேருக்காக தான் ஸ்டார்ட் பண்ணது. அகல்யாவுக்குலாம் ஸ்டோரியே கிடையாது, அதுதான் உண்மை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓகேவா? ஆக்சுவலாக வந்து முட்டுகளை ஸ்டோரியே இல்லாத ஒரு கதை தான், ஓகேவா? நான் வந்து சரி கேவிஎன் மாதிரியே அது, ஏன்னா கேவிஎன் அப்படின்ற அந்த கதைக்கு வந்து அர்த்தம் காலேஜில் படிக்கிற மாதிரி. ஆனால் நான் காலேஜை தாண்டி அது வேறு மாதிரி கதையை கொண்டு வந்ததுனால அதுக்கு நான் பேரை மாற்றினேன். ஸோ முட்டுகளேன்னு மாற்றி அதுலேயே காலேஜ் கான்செப்ட் வச்சேன். ஆனால் அதில் வந்து நான் ஸ்டோரியே இல்லாமல் தான் கொண்டு போனேன், அது எனக்கு தெரியும். ரெண்டாவது வந்து எனக்கு அது தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது.
ஸோ அதனால தான் அதை ஸ்டாப் பண்ணேன். சரி, அதை ஸ்டாப் பண்ண நம்ம அடுத்த கதை யோசிக்கணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கு 1 மந்த்துக்கு முன்னாடியே நம்ம யோசிக்கணும். கதையை ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு 20 எபிசோடுக்குள்ளேயே நம்ம யோசிக்கணும். ஸோ அப்போ நான் வந்து யூடியூப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே போகும்போது எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வந்தது. என்ன ஷார்ட்ஸ்னால் அது வந்து எப்படின்னா, மகேஷ் மிருதுலா இருக்காங்கல்ல, அந்த மேட்ரிமோனி கான்செப்ட்டு, அதை வச்சு தான், அதுக்கு ரிலேட்டடாக தான் வந்து அந்த ஷார்ட்ஸ். சரி, அதை வச்சு ஏன் நம்ம ஒரு ஃபேமிலி கான்செப்ட் பண்ணக்கூடாது? அது மிருதுளா, இதில் என்ன ஃபேமிலி கான்செப்ட்னு நீங்கள் யோசிக்கலாம். மிருதுளா மகேஷ்க்கு அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு தோணுச்சு. சரி, இது வரைக்கும் வந்து சந்தியா, அப்புறம் வந்து அனிதா, மிருதுளா, இவங்க எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸாக தான் பார்த்துருக்கீங்க. ஆனால் அக்கா தங்கச்சியை நான் எங்கேயும் காமிச்சது இல்லைல்ல. ஸோ இந்த வாட்டி இப்படி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் எல்லாரையும் அக்கா தங்கச்சியாக காமிச்சு இவங்களையும் ஃப்ரெண்ட்ஸாக தான் பார்த்துருப்பீங்க. நான் தான் சொன்னேன், நட்புக்கு அடித்தளம் தான் நம்ம பாப்புக்குட்டி சேனல் கூட நான் சொல்லுவேன். ஸோ நட்பாக இருந்து பார்த்துட்டு அண்ணன் தம்பிங்களா அக்கா தங்கச்சிங்களா பார்த்தது இல்லையே, சரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதாவது வந்து 5 அண்ணனுங்களை வச்சு மட்டும்தான் நான் கதையை மூவ் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன். தங்கச்சிங்கிற கான்செப்ட் கொண்டு வர்றதுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. ஆனால் தங்கச்சி கான்செப்ட் கொண்டு வர்றதுக்கு ஒரு ரீசன் இருந்தது எனக்கு.
தங்கச்சிக்கு கதை யோசிக்கணுமே நான் யோசித்தேன். ஆனால் என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்க தான் வந்து எனக்கு தங்கச்சி கான்செப்ட் வந்து சொன்னாங்க. அந்த கான்செப்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அவங்க ரியல் லைஃப், ஓகேவா, ரியல் லைஃப்பில் வந்துட்டு ஓன் சிஸ்டர் கிடையாது.
சிஸ்டர் தான், தெரிஞ்சவங்கன்னு கூட சொல்லலாம், ஓகேவா? அவங்களோட இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்டோரி சொல்லும்போது சரி அது வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக எல்லாமே கனெக்ட் ஆச்சு. நாத்தனார் கொடுமையில அவங்க சீரியஸாக அனுபவிச்ச கொடுமை தான். அது வந்து கொஞ்சம் ரிலேட்டடாக இருந்ததுனால எனக்கு பிடிச்சிருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு 5 அண்ணங்களுக்கு ஒரு தங்கச்சி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் ஹரின்ற கேரக்டர் உள்ள கொண்டு வந்து.
அப்படி வந்தது தான் நம்ம ஹரி கேரக்டர்.
ஸ்டார்டிங்கில் வந்து சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் எப்போதுமே ஹரி விக்ரம்கிட்ட மட்டும் ஒட்டுறாங்க, மற்றவங்க கிட்ட ஒட்ட மாட்டுறாங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்தேன், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போது நம்ம சரணி மகேஷ் எடுத்துக்கோங்க, அவங்களோட பாண்டிங்ஸ் இங்கே எத்தனை பேருக்கு பிடிக்கும்? அவங்க வந்து உண்மையை சொல்லி கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, ஓகேவா? எத்தனை பேருக்கு அவங்கள பிடிக்கும், அந்த பாண்டிங் வந்து பிடிக்கும். ஸோ அதே மாதிரி இது மிருதுலாவையும் சந்தியாவையும் எடுத்துக்கோங்க. ஸோ கூட பிறந்தவங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னா அதில் யாராவது 2 பேர் வந்து ரொம்ப ரொம்ப பாண்டிங்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் இவங்க 2 பேரும். ஸோ அதனால தான் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விக்ரம் கூடயே எப்போதுமே ஹரிக்கு வந்து பாண்டிங் வந்து நான் அதிகமாக கொடுக்குறேன். இதுதான் உண்மையான ரீசன். அடுத்து வந்து இந்த கொஸ்டின் வந்து இவங்க மட்டும் என்கிட்ட கேட்கல, மதுரை ஸ்லாங் சேனல்லையும் பாப்புக்குட்டி சேனல்லையும் வந்துட்டே இருக்கிற கமெண்ட்ஸ் தான், தொடர்ந்து வந்துட்டு இருக்க கமெண்ட்ஸ் தான், ஏன் தமிழம்மா ஸ்டோரி போட மாட்டேங்கிறீங்க?
இதுக்கான விளக்கத்தை நான் வந்து ஏன் தமிழம்மா ஸ்டோரி போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாகவே நான் மதுரை ஸ்லாங்கில் நான் சொல்லிட்டேன். ஆனால் வந்து அதை நோட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது வந்து அது எங்கள் அம்மா ஸ்டோரின்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். ஸ்டாப் பண்ணதுக்கு ரீசன் இருக்குது. வியூஸ் ஒரு சைடு இருந்தாலும் அப்போ வந்து நான் நிறைய ஸ்டோரி போட்டுட்ருந்தேன். அப்போ வந்து ஒரு நாளைக்கு, அதாவது டைம் டேபிள் படி போட்டுட்ருந்தேன். அதனால் வந்து ரெண்டாவது வந்து ஸ்டோரி கரெக்டாக ஈக்குவல் பண்ணி என்னால் போட முடியல. இப்போ 2 ஸ்டோரி, காலையில் ஒரு வீடியோ, நைட் ஒரு வீடியோ, டெய்லியும் டெய்லி முடியலனாலும் நான் வந்து வீடியோ போடுற அன்றைக்கி 2 சேனல்லையும் நான் ஒரு ஒரு வீடியோ போட்டுறேன், ஓகேவா? ஸோ அது எனக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. அதனால தான் நான் தமிழம்மா ஸ்டோரியை நான் கட் பண்ணேன். தேவைப்பட்டால் தமிழம்மா ஸ்டோரியை பேக்கில் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பட் இப்போதைக்கு கிடையாது. எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அது எப்போன்னு நான் சொல்கிறேன்.
வேற என்னோட நேம் கேட்டிருந்தீங்க. என்னோட நேம் வந்து சிலருக்கு தெரியல போல. அப்புறம் பர்சனலாக கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் பர்சனல் கொஸ்டின் கேட்க வேணாம்னு சொன்னேன். ஸோ பர்சனலாக என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னோட பேர் வந்து பானுப்ரியா. பானுன்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ கூப்பிட்டுக்கோங்க. சொல்லப்போனால் யூடியூப் சேனல் அப்படின்னு வந்து எதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா வந்துட்டு நிறைய நிறையா வந்து ரொம்ப டிப்ரெஷன், பயங்கரமான டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்காக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் வந்து சில டைமில் நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் யூடியூப் சேனல்னாலேயே. அப்போவும் வந்துட்டு என்னை நானே தேத்திக்குவேன், உடஞ்சி போயிடுவேன், ஈஸியாக உடஞ்சிருவேன். ஆனால் வந்து எப்படின்னா, சரி எல்லாம் கடந்து போயிரும் கடந்து போயிருன்னு சொல்லிட்டு என்னை நானே தேத்திக்கிடுவேன். அதான் உண்மை.
நம்ம ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம ஒரு விஷயம் செய்வோம். அதுக்குள்ளேயே டிப்ரெஷன் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் எவ்வளோ நம்மளை உடஞ்சாலும் சரி, இல்லை என்னை வந்து என்னைன்னு சொல்லக்கூடாது, நான் வந்து எவ்வளோ உடஞ்சி போனாலும் சரி, பர்சனல் ஆகட்டும் இல்லை சேனலில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சீக்கிரம் நான் உடஞ்சி போகிறேனோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நான் மேலே வரமாட்டேன். ஆனாலும் வந்து என்னை நான் வந்து தேத்திட்டு நான் மேலே கொண்டு வந்துடுவேன். இதுதான் வந்து <clears throat> என்னோடய கேரக்டரும் கூட.
அப்புறம் மறுபடியும் இதை நான் சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன், இருந்தாலும் சொல்கிறேன். அப்புறம் மறுபடியும் அன்னைக்கு நான் போஸ்ட் போட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து மிருதுலா மகேஷை சேர்த்து வைக்கிறதுக்கு யாரெல்லாம் முன்ன வர்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே அவங்க துரோகின்னு சொல்லி தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களுக்காக தான் இதை சொல்லணும்னு நினைச்சேன்.
ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ அவங்க பார்த்துட்டு இருந்தா இல்லை எப்படி வந்து மிருதுலா மகேஷ் வந்து உங்களுக்கு துரோகியாக தெரிஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இந்த கதைக்குள்ளே இருக்காங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் டைலாக்லேருந்து அவங்களுக்கு எடுக்கிற ஸ்கிரிப்ட்லேருந்து அவ்வளோ மைன்யூட்டாக யோசித்து யோசித்து நான் ஒன்று ஒன்றே பண்ணுவேன். ஸோ வந்து இப்போ வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம உடனே சேர்த்து வச்சுட்டா கதை வந்து நல்லா இருக்காது. அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கணும். ட்விஸ்ட் வச்சு தான் அவங்களுக்கு மேரேஜுமே பண்ணணும். நான் வந்து சமுத்திரம் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் அப்படி தான் யோசித்தேன். அதனால் வந்து சரண் இப்போ வந்து சரண் டோட்டலாகவே மாறிட்டார். இருந்தாலும் அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி வரவங்க என் சந்தியா கூட அவங்க துரோகின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது வந்து அவங்களோட இயலாமை. ஏன்னா அவங்க பர்சனல் கூட கனெக்ட் பண்ணி அவங்க பேசியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்க பர்சனலாக அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், கதை கூட பர்சனலாக எப்போதுமே கனெக்ட் பண்ணவே கூடாது. கதை வேறு, பர்சனல் வேறு, இது ரெண்டுத்துக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுக்கணும். அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து நான் இப்போ எந்த அளவுக்கு ஒரு கப்புள்ஸை வந்து நான் வந்து நோகடிக்கிறேனோ, ஐ மீன் சேடாக கொண்டு வரணும், அவங்களுக்கு நான் ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ இதாக கொண்டு போகிறேனோ, அந்த அளவுக்கு அவங்களோட எண்டிங் வந்து ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு உதாரணம் வந்து கல்லூரி வாழ்க்கை நினைவுகளில் கவின் வந்து இறந்து போயிட்டாரு. சஞ்சனா குழந்தைய வச்சுட்டு கவினுக்காக காத்திருந்தாங்க. That last episode எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? பார்த்தவங்களுக்கு தெரியும்.
அவ்வளோதான். வேற ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். பர்சனல் பற்றி மட்டும் வேண்டாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. பர்சனல் மட்டும் கேட்க வேண்டாம். கேள்வி கேட்டவங்க எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டேன். சப்போஸ் நான் யாருக்காவது ரிப்ளை பண்ணேன்னா தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்க.
அப்புறம் நாளையிலேருந்து வீடியோ வந்துடும். எனக்கு உடம்பு நல்லாவே க்யூர் ஆகிடுச்சு. ஸோ வந்து நாளையிலேருந்து வீடியோ போட்டுடலாம். சாரி, நான் சாரின்னு சொல்ல வேணாம். 4 நாள் வீடியோ, 3 நாள் வீடியோ போடாமல் இருந்தது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆப்பவே நான் ஓப்பன் பண்ணல, சொல்லப்போனால் ஃபோனை கூட தொடலன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தது.
இப்போது நான் ஓகே ஆகிட்டேன். ஸோ நாளைக்கு வீடியோ வந்துடும். நான் இப்போவும் சொல்கிறேன், அதாவது நான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னா வந்து அந்த ட்விஸ்ட்டில் வந்து பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாலும் அந்த அளவுக்கு ஹாப்பி எண்டிங் கொடுப்பேன். ஸோ வந்து எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். உங்ககிட்ட நான் எப்போதுமே தாழ்மையாக கேட்குற விஷயம், எனக்கு வந்து நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணணும். வெயிட் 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 பண்ணி பாருங்க அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட கேட்பேன். மற்றபடி வேற எதுவும் கேட்க போகிறதில்ல. அப்புறம் வந்து நமக்கு டெய்லி கமெண்ட் பண்ணுறவங்க எப்போதுமே கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணலைனாலும் அவங்க ஏன் கமெண்ட் பண்ணலன்னு தான் நான் யோசிப்பேன். அவ்வளோதான். மற்றபடி வேற என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இது எதுவும் உளறி இருந்தேன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்கோங்க. மனசில் பட்டதை நான் பேசிட்டேன்.
ஓகே, வேறு ஏதாவது வந்து கொஸ்டின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீக் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன்.
ஓகே, வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னா, ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you all.
Thank you. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Thank you all.